வேளை நீங்க மாடு வைத்திருந்தால் பத்து நாளைக்கு ஒரு முறை கொடுக்குற மாதிரி ஜீவாமிர்தத்துக்கான நாட்டு சக்கரை வாங்கி வச்சுக்கணும். நாட்டு சக்கரை வாங்கி வச்சிடணும், கடலை மாவு வாங்கி வச்சுக்கணும். நிறைய பேர் என்ன செய்யறாங்க, சார் போய் வா இல்ல வாங்குறதுக்கு சோம்பேறித்தனம், சார் இந்த சாணத்தை கோமியத்தை மட்டும் கலந்து ஊத்தி விட்டுறவா? அவங்க கேட்கறதுக்கு பின்னாடி இந்த சோம்பேறித்தனம் தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க அப்படி கேட்பாங்க, என்ன சொல்றது, அப்படியே பொறுமையா சொல்லிட்டு போயிடுறது. ஆனா இங்க பாருங்க, வெறும் சாணம் வெறும் கோமியம்ங்கிறது வேற, நாட்டு சர்க்கரை பயிர் வகை மாவு கலந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய செயல்பாடுங்கிறது வேற. இதை எப்படி சொல்லலாம் தெரியுங்களா? பஞ்சகாவியை தயாரிக்கிறப்ப பாத்தீங்கன்னா முதல் சாணத்தையும் நெய்யையும் கலந்து வச்சுட்டோமா, கலந்து வச்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த ஒரு இதை செஞ்சு பாருங்க, ஒரு வித்தியாசம் தெரியும். கலந்து வச்சிருங்க, அடுத்த நாள் மற்ற மூணு பொருளையும் டக்குன்னு ஊத்தி கலந்துடுறோம், ரைட்டுங்களா? அப்படி செய்யாம இது முதல்ல இது ரெண்டு மட்டும் கலக்குறோமா, கலந்த இந்த திரவ இந்த அமைப்போட ஃபர்ஸ்ட் கோமியத்தை கலங்க, கலந்துட்டு ஒரு நாள் விட்டுருங்க.